அதாவது முஸ்லிம்கள்ல வந்து தொப்பி போட்டிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது ஒரு கல்ச்சர். எல்லா இடத்துலையும் அங்கே தொப்பி போடுறாங்க, இங்கே என்னது குத்ரா போடுறாங்க, அதுக்கு மேலே ஒரு ரவுனை என்ன செய்கிறாங்க வச்சுக்கிறாங்க, அதை ஒரு இடத்துல தலப்பா மாதிரி என்னது கட்டி போட்டுடுறாங்க. அது இஸ்லாத்துக்கு அதுக்கு என்னது சம்பந்தம் இல்லை. அது அந்தந்த ஊருடைய கல்ச்சர், அவ்வளோதான். எங்கெங்கே இருக்கிறீங்களோ அது அதுக்கேற்ற மாதிரி. நம்ம நாட்டில் உள்ள முஸ்லீம்கள் கையிலேயே கொடுத்துட்டு சேட்டை கொடுத்துட்டு முஸ்லீம் ஆகிக்கிறோம். இங்கே உள்ளவங்க தோப்பை கொடுத்துட்டு என்னது முஸ்லீம் ஆகிக்கிறோம், இவ்வளோதான். அப்போ போட்டால் தான் முஸ்லீம்னா நான் இந்த இடத்துல வரக்குள்ள முதலாவது அதைத்தான் முதலாவது சைனா நம்ம வச்சிருக்கிறோம். எதை ஆமாம் முஸ்லீம் முக்கியமாக இதான் போட்டு தான் போகணும்னு தான் நான் இங்கே என்ன செஞ்சிருக்கணும் வந்திருக்கேன். அப்படி எதுவும் இல்லை. அது தொப்பி ஒரு இஸ்லாத்துக்கான ஒரு அடையாளமாகவோ அல்லது தௌபு இந்த அரப்ஸ் உடுக்கக்கூடிய அது இஸ்லாத்துக்கான அடையாளமாகவோ இல்லை. ஆனால் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தான் உடுத்தாங்க. காரணம் ஒரு அரபி அரபு அரபு மக்களாக இருந்ததுனால எங்கெங்க எங்கெங்க இருக்கிறோமோ அதாவது அப்படி என்னது அவரவர்களுடைய அந்த ட்ரெஸ் கோடு அதெல்லாம் இஸ்லாம் என்ன செய்யலை, எந்த தடைகளும் விதிக்கல. ஒரு மனித நாட்டுக்குரிய என்ற சில விஷயங்கள் இருக்கு அவனுக்கு, அதெல்லாம் இஸ்லாம் எந்த தடையும் விதிக்க, அது இஸ்லாமும் அல்ல, தடை செய்யல இஸ்லாம். இஸ்லாம் அதை தடை செய்ய. ரெண்டாவது விஷயம் மிகவும் பிரதானமான அதுதான். எது, முஸ்லீம் பெண்கள் என்ன செய்யறாங்க, புர்கா போடுறாங்க, அத்த ஹிஜாபு அபாயான்னு சொல்லக்கூடிய ஃபர்தான்னு சொல்லக்கூடிய இதை போடுறாங்க. இது ஏன் அப்படின்னு சொன்னால் முதலாவது நீங்க ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணும் எது ஃபர்தா எது புர்கான்னு தெரிஞ்சுக்கணும். எது புர்கா அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் ஒரு பெண் என்ன செய்யணும், மறைக்கணும். எந்த ட்ரெஸ்ன்றது இரண்டாவது. ஒரு பெண் இவ்வளவு வரைக்கும் மறைக்கணும், இது இஸ்லாத்துடைய கட்டளை, இவ்வளவு வரைக்கும் மறைக்கணும். அதுபோல இந்த பகுதி தெரிய மற்ற பகுதியெல்லாம் என்ன செய்யணும், மறைக்கணும். இதுதான் ஒரு பெண் வந்து வெளியே போற நேரங்கள்ல, வீட்டை விட்டு வெளியே போற நேரங்களில் திறந்திருக்க வேண்டிய திறந்த திறக்க அனுமதிக்கப்பட்ட பகுதி என்று இஸ்லாம் சொல்லுது. சரியா? இந்த விஷயத்துக்கும் நான் சொன்ன ஆரம்பம் சொன்ன அடிப்படைகளை கொஞ்சம் போட்டுக்கோங்க. என்ன எங்களுக்கு வந்து என்ன இது தூதர் எங்களுக்கு காட்டிய ஒரு வழி. இந்த வழியை நம்ம மிகவும் நம்பி பின்பற்றுவதற்கான காரணம் தூதர் ஏற்கனவே ஒரு அநியாயத்திலிருந்து எங்களுக்கு என்ன செஞ்சிட்டாரு, ஒரு விடுதலை தந்ததாக நாங்கள் நம்புகிறோம். எனவே இதுவும் நிச்சயமாக நியாயமாக இருக்கும் என்பதனால செய்கிறோம். இதுல என்ன பிரச்சனை, நம்ம இப்படி செய்யறோமா, இது ஏன் மற்றவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குது அப்படின்னு நீங்க பாருங்க. உண்மையில இந்த உலகத்துல இன்றைக்கு வாழ்ற உலகத்துல இந்த ட்ரெஸ்ஸை போடுறது நாங்க மட்டும்தானா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த ட்ரெஸ்ஸை போடுறது, அதாவது தலையை மறைக்கிற அளவுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போடுறது உலகத்துல இன்றைக்கு நாங்க மட்டும்தானான்னு கேட்டா இல்லை. நீங்க, நான் யாரையும் சொல்ல விரும்பல, நீங்க சிந்திச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு விளங்கும். இந்த அதாவது இதுல கொஞ்சம் கூட குறைய இருக்கலாம், ஆனா தலையையும் மறைச்சு உடலையும் மறைச்சு உள்ளுக்கு ஒரு ட்ரெஸ் அதுக்கு மேலால் இப்படி ஒரு கவரம் பண்ணிட்டு போறது முஸ்லிம்கள் மட்டுமல்ல. அப்ப இது ஒரு கேள்வியாக உருவாக்கிட்டாங்க, இதை கேள்வியாக உருவாக்கிட்டாங்க எந்த நியாயமும் இல்லாமல். என்ன சொல்றாங்கன்னா இது அடிமை கோடு, இது ஒரு ஸ்லேவரிக்கான ஒரு சைன், அடிமைத்தனத்துக்கான ஒரு அடையாளம் அப்படின்னு சொல்றாங்க. இது யார் சொல்லணும்? போட்டவங்க சொல்லணும். இது யார் சொல்லணும்? போட்டவங்க சொல்லணும். உதாரணமா மேல் ஜாதி கீழ் ஜாதின்னு பிரிச்சு வைக்கிற டைம்ல நான் கீழ் ஜாதி இல்லைன்னு போராடுறவன் யாரு?
கீழ் ஜாதின்னு பிரிக்கப்பட்டவன், அப்படியே இல்லையா? கீழ் ஜாதி நான் அப்படி இல்லை, அப்படி மனித சமுதாயத்துல மேல் ஜாதி கீழ் ஜாதி எல்லாம் ஒண்ணும் இல்லை, எல்லாமே மனிதர்கள் என்று முதலாவது அதுக்கு எதிராக கிளம்புற சிந்தனை உள்ளவன் யாராய்க்கிறான்? அவன் தான். அவனுக்கு விளங்கப்படுத்து, அவன் அதுல இருந்து நான் என்னடா நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்றேன் என்ற நிலைக்கு அவன் என்ன செய்யறான்? வாரான். என்றைக்காவது ஹிஜாப் அணிந்த ஒரு முஸ்லிம் பெண் வேற வழி இல்லாம நான் உடுத்துட்டிக்கிறேன்னு சொல்லி எங்கேயா சொல்லிக்கிறாங்களா? யாருமே சொல்ல. முதலாவது அநியாயத்தை உணரணும். யாருக்கு அது கட்டளையா போடப்பட்டிருக்கிறதோ அவர்கள் உணர வேண்டும், அவர்கள் உணர வேண்டும். நீங்க பார்க்கலாம், முஸ்லிம்கள் இந்த ரோஹிங்கியா பிரச்சனை, பலஸ்தீன் பிரச்சனை, சிரியா பிரச்சனை எல்லாம் பார்க்கலாம். அங்கெல்லாம் உயிருக்கே பயந்து தப்பி ஓடுற நேரத்துல அவங்க எதோட ஓடுறாங்க? அந்த அபாயாவோட அந்த புர்காவோட தான் ஓடுறாங்க. தப்பி ஓடுற டைம்ல கழட்டி வீசிட்டு ஓடுவோம். என்னது நம்ம என்னது அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு ஓடுற காட்சி எங்கேயா நீங்க கண்டீங்களா? இல்ல. எனவே நீங்க பார்க்க நூத்தி அறுபது கோடி முஸ்லிம்கள் உலகத்துல இருக்கிற இடத்துல எல்லாரும் இதுல அட்லீஸ்ட் ஒரு நூறு கோடியா இதை கடைபிடிக்கிறாங்கன்னு வைங்களேன். யாருமே இதை உங்களுக்கு வந்து என்ன சொல்லல, அநியாயம் என்று சொல்லல. இது நாங்க பெரிய சிரமத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நம்மளால இன்னும் செய்ய முடியல, நம்ம டாக்டர் ஆக முடியல, இன்ஜினியர் ஆக முடியல, நம்மளால ஸ்கூல்ல படிக்க முடியலன்னு சொல்லல. இந்த நாட்டுல நம்ம இருக்கிறோம், இந்த நாட்டுல நம்ம இருக்கிறோம். நம்ம கண் முன்னால எல்லாரும் பாக்குறேன்னு ஆக ஹை லெவல்ல பாக்குறோம், கவர் பண்ணி அது பண்ணி எல்லாம் பண்ணி பாக்குறோம். இங்க டாக்டர் இருக்கிறாங்க, என்ன அந்த டீச்சர்ஸ் மாதிரி இருக்கிறாங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. யாருக்காவது அது முன்னுரைக்கு முன்ன முன்னேற்றத்துக்கு தடையாக இருந்தது? எதுவும் இல்லை. அப்ப என்ன பிரச்சனை அதுல சொல்றாங்க? இதுல இவ்வளவு கவர் பண்றது யாருக்கு பிரச்சனை? இதுல பிரச்சனை என்ன தெரியுமா? இந்த உலகத்துக்கு இஸ்லாத்துக்கு எதிராக மட்டுமல்ல, இது நல்லா புரிஞ்சுக்கிறோம், இது பொதுவாக ஆன்மீகத்துக்கு எதிரான, விளங்கிட்டா? அது பௌத்தமாக இருக்கலாம், இந்து மதமாக இருக்கலாம், கிறிஸ்தவ மதமாக இருக்கலாம், யூத மதமாக இருக்கலாம், இஸ்லாமிய மதமாக இருக்கலாம். இவர்களுக்கு எதிரான ஒரு, அதாவது சொல்லுவாங்க சொன்னால் மேற்கத்தைய சிந்தனையை கொண்டு வந்து விதைக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு காலனித்துவ ஆதிக்க சிந்தனை தான் இது. ஒழுக்கம் கெட்டவர்களை இந்த சமுதாயத்தை உருவாக்கிட்டால் எந்த ப்ராடக்டும் பண்ணலாம், எந்த ப்ராடக்டும் என்ன செய்யலாம், பண்ணலாம். ஒழுக்கம் கெட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். நம்ம நாட்டில் பார்க்கலையா, நம்ம இந்து பெண்களை பார்க்கலையா, ஃபுல் கவர் பண்ணி சல்வார் உடுத்து இவ்வளவு உடுத்து என்னது சோல் போட்டு போற பெண்களை பார்க்கலையா? இது பிடிக்குதா அவங்களுக்கு? இந்த சோலை கொஞ்சம் தலையில போட்டா பிள்ளையான்னு கேட்கிறேன். முஸ்லீம்கள் வந்து நீங்க சோலை இப்படி போடுறவங்க இதை கொஞ்சம் தலையில சுத்திடுறாங்கன்னு வைங்களேன் பிள்ளையா, அல்லது கருப்புல போடக்கூடாதுன்னு பிரச்சனையா, நிறம் பிரச்சனையா, என்ன பிரச்சனை? உண்மையில இது பிரச்சனையே இல்லாத ஒரு கேள்வி, விளங்கிட்டா? ஆனால் மேற்கத்திய உலகத்தோட சிந்தனை என்ன தெரியுமா? முதல் முதல்ல எதை விதைக்கணும் தெரியுமா? ஆபாசத்தை விதைக்கணும். ஆபாசத்தை விதைத்தால், ஒரு சமுதாயத்துல ஆபாசத்தை விதைச்சா எதையும் என்ன செய்யலாம், உண்டாக்கலாம், எதையும் என்ன செய்யலாம், கொண்டு போய் சேர்க்கலாம். இதற்காக வேண்டி எடுக்கக்கூடிய பிரயத்தனங்கள்ல ஒன்றுதான் இந்த ஆடை குறைப்பு என்கின்ற இந்த சிந்தனை. எத்தனையோ நாடுகளை சட்டமா கொண்டு வராங்க. இலங்கையில புதுசா சட்டமா கொண்டு வந்தாங்க என்னன்னு சொன்னால், டைட்டான ட்ரெஸ் போடக்கூடாதுன்னு சொல்லி என்னது அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ட்ரெஸ்ஸை காட்டி இது போடக்கூடாது. அரசாங்கம் அரசாங்கத்தில் வேலையை செஞ்சுட்டு போகணுமெல்லாம் பதில் சொன்னாங்க. விளங்கிட்டா? ட்ரெஸ் மக்கள் எப்படி போடணுமெல்லாம் சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா உண்மை என்ன, எல்லாருக்கும் விளங்குது, சம்திங் ராங், மறைச்சிட்டு போனா எல்லாரும் நல்லா இருப்பான் அப்படின்னு சொல்லி என்ன விளங்குது. இதெல்லாம் இதெல்லாம் யோசிக்காம இப்படி நடந்து கொள்றதை பார்ப்போம். இதை விதைக்கணும் என்பதற்கான இன்னொரு ஆதாரம் ஸ்பெயின். ஸ்பெயின்ல ஒரு நினைக்கிற ஒரு பத்து வருஷங்களுக்கு முன்னால ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. அந்த நாட்டுல சட்டமாக்குறதுக்கு ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. என்ன வாக்கெடுப்பு தெரியுமா? ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்ளலாமா? எப்படி ஆண் ஆணை திருமணம் செய்து கொள்ளலாமான்னு ஒரு வாக்கெடுப்பு நடக்குது. அப்ப அது கிறிஸ்தவம் ஆளக்கூடிய ஒரு நாடு. பாதிரிமார்களே தலையில கை வச்சு கவலைப்படுற அளவுக்கு ஆகிட்டு அவங்களுடைய அந்த வாக்கெடுப்புடைய ரிசல்ட் அறுபது சதவீதம் அல்லது எழுபத்தி சதம் சதவீதம் ஆதரவு. அதை என்ன செய்யலாம்? ஓகே, ஒரு முப்பத்தி சதம் பேர் மனுஷனாக்கலாம். வணங்கிட்டா நமக்கு சரி வராது அப்பா, இது வந்து நம்மளுக்கு சரி வராதுன்ற ஒரு நிலையில இருக்கிறா. மத்த ஒரு எழுபத்தி சதமோ அறுபது சதவீதமோ ஆதரவு. அவர்களே என்ன செய்யறாங்க? கவலைப்படுறாங்க. அவங்க ஏன் கவலைப்பட்டாங்க? இது மனித சமுதாயத்துக்கு எதிரான தெரியும். அப்ப வாக்கெடுப்பு நடத்தினது யாரு? அது ஸ்பெயின் கூட இல்லை. ஒரு என்னது ஒரு ஒரு குளோபல் எஜெண்டா, ஒரு வேல் உலகளாவிய ரீதியான ஒரு ஒரு திட்டம் இது. ஒழுக்கக்கேடுகளை எல்லோருக்கும் மத்தியிலும் உருவாக்கணும், ஸ்டூடெண்ட்ஸுக்கு மத்தியிலையும் உருவாக்கணும், மாணவர்களுக்கு மத்தியிலையும் உருவாக்கணும், பெரியவங்களுக்கு மத்தியிலையும் உருவாக்கணும். இல்லை என்று சொன்னால், அது பிளான் இல்லைன்னு சொன்னா, சாதாரணமாக இவ்வளவு உடுத்துக்கண்டு இவ்வளவு உடுத்துட்டு போறவங்களோட உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொல்லணும். அடிமைன்னு சொல்ல வேண்டிய அவங்க சொல்லல, நாங்க கஷ்டத்துல இருக்கிறோம், கவர்மெண்டே எங்களை காப்பாத்த எத்தனை வழக்கு இந்தியாவில பதிவு செய்யப்பட்டு, இலங்கையில பதிவு செய்யப்பட்டு, எங்களை காப்பாத்துங்க நாங்கள் அடிமை. இப்ப இந்த முத்தலாக்குக்கு போகுதுதானே, ஒன்று ரெண்டு வழக்கு போகுதானே, அது அதை மாதிரி அட்லீஸ்ட் ஒரு வழக்கு, அது மாதிரி ஒரு வழக்கு, அந்த பெரிய கஷ்டமாக்கி இந்த அபாயா நீக்குங்கள் அப்படின்னு ஏதாவது ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டு ஒண்ணுமே இல்லை. அப்ப போட்டவன் நிம்மதி ஆகிக்கிறான், பாக்குறவனுக்கு நிம்மதி இல்லாம விளங்கிட்டா என்ற இந்த பிரச்சனை யார் உருவாக்கி? நாங்க உருவாக்கல, நீங்களோ நானோ யாரும் அல்ல. இது ஒரு ஒரு அதாவது சொல்ல போனால் ஒழுக்க கேட்டை விதைப்பதற்கான ஒரு சிந்தனை. உதாரணம், சின்ன உதாரணம் பாருங்க. அமெரிக்காலையும் ஸ்பெயின்லயும் நடக்கக்கூடிய இந்த ஓரின சேர்க்கையை நமது இந்தியாவில இலங்கையில சேனல்ல ஒளிபரப்புறாங்க. இன்று ஓரின சேர்க்கை திருமணம் செய்து வைக்கப்பட்டது. உனக்கு என்னடா அதுல தேவை? இது அது இங்க காட்டுறேன், இப்படியா இவனும் கெட்டு போக மாட்டான்ல, என்னது இவனும் கெட்டு போற மாதிரி இல்லை. அதுக்கு என்ன செய்யறான்? சினிமாக்களுக்கு அட்வான்ஸ் கொடுக்குறான், இந்த மாதிரி படங்களை எடு, அவனை அவனை எப்படி மைண்ட் செட்டை உருவாக்கணும். இதெல்லாம் ஒரு சமூக நோய் நிறைய இப்பொழுது பரவி இருக்கிறது அப்படின்னு உருவாக்கிட்டா நீங்க நாளைக்கு என்ன செஞ்சிருக்கீங்க? ஒரு பத்து வருஷத்துல எல்லாரும் நடக்கிற ஒரு விஷயம் தான் அப்படி என்ற இடத்துக்கு நீங்க வந்துருவீங்க. இதுக்கான நடக்குதே தவிர இல்லைன்னா இதுல என்ன பிரச்சனை? ஒரு மார்க்க ரீதியா பிரச்சனையும் இல்லை, ஒரு உலக ரீதியா பிரச்சனையும் இல்லை. பிரதானமா இஸ்லாத்துடைய நோக்கத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். இதுல இஸ்லாத்துடைய நோக்கம் என்ன தெரியுமா? நமது பார்வை தாழ்த்தி போக வேண்டும், பெண்களும் பார்வை தாழ்த்தி போகணும். இந்த பார்வையை தாழ்த்தி போவதனால் தான் ஒழுக்கம் என்கின்ற ஒரு உணர்வு என்ன செய்யும்? ஏற்படும். அதற்கு முதல் விஷயம் டிரெஸ் கோட். உண்மையிலேயே ஒரு அரைகுறை ஆடை அணியக்கூடிய ஒரு பெண்ணை கண்ட உடனே முதலாவது வரக்கூடிய எண்ணம் அவர் அழகா அழகு இல்லை என்பதல்ல, இவள் கெட்டவள் என்ற சிந்தனை தான் முதலாவது வரும்.
இவள் ரெடியானவள், மோசமானவள், எதுக்கும் தயாரானவள், நம்ம இப்படி என்கின்ற கெட்ட சிந்தனை சைத்தான் என்ன செய்வான், விதைப்பான் உள்ளத்துல. கெட்ட சிந்தனைகள் நமக்கு உள்ள உருவாகும், அதை அப்படியே கவர் பண்ணிடுது, அதை அப்படியே என்ன செஞ்சிடும், இது கவர் பண்ணிடும் என்ற செய்தியை தான் இஸ்லாம் என்ன செய்து சொல்கிறது. எனவே இதுல ஆன்மீக ரீதியாகவும் பிரச்சனைகள் இல்லை, உடல் கூறு ரீதியாகவும் பிரச்சனைகள் இல்லை, சமூக ரீதியாக எந்த பிரச்சனைகளும் என்ன இல்லை என்பதை தான் நம்ம சுருக்கமா இந்த நேரத்தில் சுருக்கமா சொல்ல முடியும். இதுக்கு விரிவான பதில்களும் என்ன செய்து உண்டு.